Hi friends, welcome to our YouTube channel. இன்றைக்கான டாபிக் என்னன்னு பார்த்தீங்கன்னா, குழந்தையை நல்ல முறையில் வளர்ப்பது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பெரும்பாலான பெற்றோர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, தன்னுடைய குழந்தைகளுடைய எய்ம், ஆம்பிஷன் அதெல்லாம் கேட்காம அவங்களுடைய கனவை குழந்தைங்கள்ட்ட திணிக்கிறாங்க. அப்படி திணிக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைங்களோட விருப்பம் என்ன, உனக்கு என்னமா என்னவா ஆகணும் அப்படின்னு நீ ஆசைப்படுறேன்னு குழந்தைங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அது பிரகாரம் நம்ம வந்து குழந்தைங்களை ஊக்குவிக்கணும். அதே போல் மற்ற குழந்தைங்கள்கிட்ட பழக விடணும். அதுவும் இல்லாமல் நம்மளோட குடும்ப சூழ்நிலை என்னன்னு சொல்லி சொல்லி கொடுக்கணும் குழந்தைங்கள்ட்ட. நம்ம நம்மளால் இது முடியும், நம்மளால் முடியாது அப்படின்னு சொல்லி கொடுக்கணும் குழந்தைங்கள்ட்ட. நம்மளுடைய கஷ்டத்தை சொல்லி வளர்க்குற குழந்தைங்கள் பார்த்திங்கன்னா ரொம்பவே நல்லாவே வளர்ச்சி அடையுங்க. நம் நம்ம கேட்டதெல்லாம் வாங்கி கொடுக்குற குழந்தைங்கள பாருங்கள், சிறு தோல்வி கூட அந்த குழந்தைங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. மரியாதையை கற்றுக் கொடுக்கணும் குழந்தைங்கள்ட்ட. பெரியவங்க சிறியவங்கன்னு எல்லார்கிட்டேயும் பண்போடையும் அன்போடையும் நீ நடந்துக்கணும் சொல்லி கொடுக்கணும். முக்கியமாக பார்த்தீங்கன்னா பெற்றோர்களாகிய நம்ம வந்து குழந்தைங்களுக்கு முன்னாடி சண்டையே போடக்கூடாது. சண்டை போட்டோன்னா குழந்தைங்களுடைய மனசு ரொம்பவே பாதிக்கப்படும். குழந்தைங்கள்ட்ட பேசும்போது வார்த்தையே கவனமாக பேசணும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைங்கள் வந்து யாருன்னு தெரியாதவங்க கிட்ட போய் பே பேசுகிறது, அவங்களுடைய மடியில் போய் உட்கார்றது, அதெல்லாம் பண்ணக்கூடாது. நம்ம சொல்லி கற்றுக் கொடுக்கணும். மூணு வயசுக்கு மேற்பட்ட குழந்தைங்களுக்கு முன்னாடி நம்ம உடையை மாற்றக்கூடாது, மா அவங்களையும் மாற்ற அனுமதிக்கக்கூடாது. சிறு வயதிலேயே உன் கணவர், இவ உன்னுடைய மனைவி அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகள் முன்னாடி அப்படி பேசக்கூடாது. குழந்தைங்க விளையாடும் போது நம்ம குழந்தைங்கள் மேலே பார்வை இருந்துக்கிட்டே இருக்கணும். அலைபேசியில் நம்ம துணை இல்லாமல் அவங்க கண்டு களிக்க நம்ம அனுமதிக்கக்கூடாது. விருப்பம் இல்லாத விஷயங்களை குழந்தைங்கள்ட்ட வலுக்கட்டாயமாக செய்ய வைக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் நம்ம அதிகமாக செல்லம் கொடுக்குறோம், நம்ம குழந்தைங்க அழுதா தாங்க முடியாது அப்படி இருக்கிற குழந்தைங்க பொறுப்பற்ற குழந்தைங்களாகவும் சுயநலமற்ற குழந்தைங்களாகவும் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆய்வு சொல்லுது. அவங்களால குழுவாக சேர்ந்து செயல்பட முடியாது. கேட்பது எல்லாம் கிடைக்கிற குழந்தைங்கள பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோல்வி அந்த குழந்தைங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. அதே போல் கண்டிப்போடும் தண்டனை கொடுக்கப்பட்டு வளர்க்கக்கூடிய குழந்தை எப்படி இருக்கணும்னா ரொம்பவே பயந்த சுபாவத்தோடு இருக்கும். எனவே குழந்தை வளர்ப்பு முறையை பற்றி நம்ம பார்த்தோம். ஆண் பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, பெண் பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, குட் டச் பேட் டச் மெயினாக நம்ம சொல்லிக் கொடுக்கணும். ஆண் குழந்தைங்கக்கிட்ட பெண் குழந்தைங்கள்லாம் சகோதரிகள், பெண் குழந்தைங்கன்னா ஆண் குழந்தை ஆண் குழந்தைங்கள்லாம் சகோதரர்கள் சொல்லிக் கொடுக்கணும். Thank you. This video sponsored by Buymote. பைமோட்கான link பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்த்து தெரிஞ்சுக்கோங்க.
வெளியே வாங்குகிற சூப்பர் மார்க்கெட்டில் திங்ஸோட இங்கே சீப்பாகவும் பெஸ்ட்டாகவும் கிடைக்கும். அஃபோர்டபுள் ப்ரைஸும் கூட. வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏதாவது டவுட்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.